Hello friends, welcome to Kalai's Yummy Kitchen. ஒரு குறிப்பிட்ட வயசு வந்துட்டாலே மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தான் இருக்கிறோம். நமக்கு அந்த அளவுக்கு வந்து உடம்புல தெம்பே இல்லாமல் ஆயிடுச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நல்ல உடம்புக்கு immunity boosting கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஏதாவது ஒரு சூப்பரான ஹெல்தி ரெசிபி செய்யணும்னா கட்டாயமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். கடாயில் ஒரு கப் கருப்பு உளுந்து சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு உளுந்துனா தோல் நீக்கப்படாத உளுந்து. இதில் வந்து உடச்ச உளுந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அது வறுப்படும் போது நமக்கு தெரியும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு ஒரு கப் அவல் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அவல் கெட்டி அவல் இல்லாட்டி தட்டையான அந்த லேசான அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இதையும் வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிட்டு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எள்ளு எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எள்ளு சேர்க்குறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் போன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த உருண்டை உருட்டுறதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணும் இல்லையா, அதுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். ஏலக்காவையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அரைப்படும் போது நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ அதையும் எடுத்து வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு ஒரு கப் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை வந்து பாதாமில் எந்த அளவுக்கு சத்து இருக்கோ அதே அளவு வேர்க்கடலையும் இருக்குது. அதனால் வேர்க்கடலை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. ப்ளஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கூட. வேர்க்கடலை நல்லா செவந்ததுக்கப்புறமா அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுட்டு ஒரு சாஸ் பேன் எடுத்து ஒன்றரை கப் வெல்லம், முக்கால் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவில் எடுத்திங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா கரைச்சி விட்டுடலாம். பாகு பதம் எதுவும் வேண்டாம், நல்லா கரைஞ்சிச்சுனாலே போதும். நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க கருப்புளுந்து அவல் இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நர நரன்னு அரைப்பட்டுருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஏலக்காய் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் நல்ல ஒரு நைஸ் டெக்ஸ்சரில் தான் இருக்குது. அதனால் ஜலிக்க வேண்டாம். அதை ஒரு வேறு கிண்ணத்தில் மாற்றிட்டு நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். நிலக்கடலையை தனியாக தான் இந்த மாதிரி அரைக்கணும். ஏன்னா நம்ம கோர்ஸாக அரைக்கிறதுனால தனியாக அரைச்சோன்னா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா எள்ளை வந்து சேர்த்து ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மோடில் விட்டு எடுத்துகிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இந்த மாதிரி தனித்தனியாக அரைச்சாதான் கரெக்டான டெக்ஸ்சரில் நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளை கரைசல், அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஒரே மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, ஏன்னா தண்ணியோட அளவும் மாவோட டெக்ஸ்சரும் சில சமயம் வந்து வேறுபடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ சப்பாத்தி மாவுக்கெலாம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைகிறோம் அதே மாதிரி தான் இந்த வெள்ளை கரைசல் சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கையில் வந்து பிசைஞ்சு பார்க்கலாம். அப்போ தான் டெக்ஸ்சர் கரெக்டாக இருக்கான்னு நமக்கு தெரியும். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுக்கணும்.
இன்னும் கொஞ்சோண்டு வெள்ளை கரைசல் மிச்சம் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த நான் எடுத்திருக்க அளவுக்கு இந்த வெள்ளை கரைசல் கரெக்டாக இருந்துச்சு. ஒன்றரை கப் வெல்லம், முக்கால் கப் தண்ணி கரெக்டான அளவில் வந்துருச்சு. இப்போ எல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சம் நல்லெண்ணெயை தடவிட்டு உருண்டைகளை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் தடவுறனால உருண்டை ரொம்ப ஈஸியாக நமக்கு உருட்ட வரும். அது மட்டும் இல்லை, இந்த நல்லெண்ணெய் மணத்தோடு இருக்கும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்பவே சத்தான உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. தினமும் ஈவினிங் டைமில் ஒன்று ஒன்று சாப்பிட்டாலே போதும், உடம்புல இருக்க பாதி பிரச்சனைகள் தீந்துடும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் இதை சாப்பிட்லாம். டேஸ்ட்டும் அம்புட்டு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.